காளியம்மன் சுயமா சுயமாக இருக்குங்க.
சுயம்பு காளியம்மன். ம் கண்டினியூவா
வருஷம் வருஷம் ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை.
ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வருஷம் வருஷம் நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் அடுத்த தீர்த்தம் இருக்கு. நம்ம அது காளியம்மன் திருவிழா, அந்த திருவிழா வந்திருக்கோம்.
வருஷத்துக்கு ஒரு முறை இப்போ திருவிழா, வார வாரம் பூஜை, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூஜை நடக்குதுங்க.
வார வாரம் பூஜை. ம்
வந்ததும் வார வாரம் வந்தது நாலு ஆடு அஞ்சு ஆடு வெட்டி அன்னதானம் நிறையா போடுறாங்க.
அன்னதானம் போடுறாங்க.
ஆடு வெட்டி அன்னதானம் போடுறாங்க.
ம் ம்
ரொம்ப பழமையான கோயில். ஒரு நானூறு வருஷத்துக்கு மேலே பாட்டி அந்த சொல் முறையில் வருது.
ஆ வழிபாடு பண்ணும்போது நான் சிறப்புகள் இருக்கு இன்னைக்கு
இன்னைக்கு வந்து அருள் வாக்கு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ரெண்டு மணிக்கு அருள் வந்து அருள் வாக்கு சுற்றி படுப்பாங்க.
ரெண்டு மணி ஆகும். ம்
இதில் அது அருள் வாக்கு சொல்கிறாங்க.
ம் கோயில் கட்டாமல் இருக்கு, மூங்கிலே கட்டிருக்கீங்க. அதோட என்ன
அது மூங்கில் கட்டணும்னா அம்மன் வந்து அது கட்டக்கூடாது, கோயில் கட்டக்கூடாதுன்னு சொல்லுது.
மொத்தம் மூங்கில் வேப்பிலே அலங்கரிச்சு.
ஆ அந்த பச்சை பந்தல் போட்டு தான் எனக்கு அலங்காரம் பண்ணணும் அப்படி.
ம் அப்படிங்களா அது?
ஆமாம், சமாதி அது.
ஆ ஆ
அவர் வந்து டெத் ஆகிட்டு அவர் இங்கே டெத் ஆகிட்டு பின்னாடி வந்தது என்ன பண்ணாங்க, என் தலைமோட்டில் அவனுக்கு முதல் பூஜை கொடுத்து, ஏன்னா என்னை கண்டுபிடிச்சான் அதனால அவனுக்கு முதல் பூஜை கொடுத்து ரெண்டாவது எனக்கு பூஜை கொடுங்க அப்படின்னு அருள் வந்து சொன்னதான்.
ஆ ம்
வழிபாடு வந்தது படையில எல்லாம் படைக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க இந்த நூற்றுக்கு நூறு சக்ஸஸ்ங்க.
ம்
வந்ததும் தாலி போடுறாங்க, ஆடு வெட்டி அன்னதானம் போடுறாங்க.
ம்
அதெல்லாம் வந்து தான் அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி.
ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றி.